அன்புள்ள குடும்பத்தினரே, அன்பான சகோதர சகோதரிகளே, குழந்தைகள் மற்றும் இளைஞர்களே. நான் அருண் பயஸ் மட்கி. இன்று மே மாதம் 6ஆம் நாள். ஆண்டின் ஈஸ்டர் மூன்றாவது வாரம். இன்று Home Blessings New Dawn Season 2 இன் 12வது அத்தியாயம். அர்த்தங்கள் விளக்கப்பட்ட பைபிள் வசனங்கள் பின்வருமாறு. நிச்சயமாக, நீங்கள் கேட்ட வசனங்களும் அவற்றின் அர்த்தங்களும் இங்கே. முதல் பைபிள் வசனம் பேசப்பட்டது. நெகேமியா அதிகாரம் 1 வசனம் எண் 5 மற்றும் 6. நட்சத்திரக்குறி வசனம், நான் சொன்னேன், பரலோகத்தின் தேவனே, மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே, தம்மை நேசித்து தம்முடைய கட்டளைகளைக் கைக்கொள்ளுகிறவர்களுடன் தம்முடைய உடன்படிக்கையையும் இரக்கத்தையும் காக்கிறவரே, உம்முடைய ஊழியக்காரரான இஸ்ரவேலுக்காகவும், உமக்கு விரோதமாக நாங்கள் செய்த பாவங்களுக்காகவும், இரவும் பகலும் உமக்கு முன்பாக நான் ஏறெடுக்கும் உமது ஊழியக்காரனின் ஜெபத்தைக் கவனமாகக் கேட்கும்படி நான் உம்மை மன்றாடுகிறேன். ஆம், நானும் என் தகப்பனின் வீட்டாரும் பாவம் செய்தோம். நட்சத்திரக்குறி பொருள், நெகேமியா கடவுளிடம் ஜெபிக்கிறார். தம்மை நேசித்து, தம் கட்டளைகளுக்குக் கீழ்ப்படிபவர்களுக்கு உடன்படிக்கையையும் கருணையையும் காக்கும் ஒரு மகத்தான மற்றும் அற்புதமான கடவுளாக அவர் கடவுள் ஒப்புக்கொள்கிறார். பின்னர் நெகேமியா, தானும் தன் குடும்பத்தினரும் உட்பட இஸ்ரவேலர்களின் பாவங்களுக்காக கடவுளிடம் மன்றாடுகிறார். அவர் தனது ஜெபத்தைக் கேட்டு, அவர்களின் பாவங்களைப் பார்க்கும்படி கடவுளிடம் கேட்கிறார். இந்த ஜெபம் மனந்திரும்புதலையும் கடவுளின் கருணையை சார்ந்திருப்பதையும் வெளிப்படுத்துகிறது. இரண்டாவது பைபிள் வசனம் சொல்ல வேண்டியவை. ஏசாயா அதிகாரம் 43 வசனம் எண் 1. நட்சத்திரக்குறி வசனம், ஆனால் இப்போது யாக்கோபே, உன்னைப் படைத்த கர்த்தர், இஸ்ரவேலே, உன்னைப் படைத்த கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக்கொண்டேன், நான் உன்னைப் பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நட்சத்திரக்குறி பொருள், இந்த வசனம் கடவுள் தம்முடைய ஜனமாகிய யாக்கோபுக்கு ஆறுதலான செய்தி. கடவுள் அவர்களை படைத்து மீட்டுக்கொண்டதால் பயப்பட வேண்டாம் என்று கூறுகிறார். நான் உன்னைப் பேர் சொல்லி அழைத்தேன் என்பது கடவுளின் தனிப்பட்ட அன்பையும் தேர்வையும் காட்டுகிறது. நீ என்னுடையவன் என்பது கடவுளுடனான அவர்களின் சிறப்பு உறவையும் உரிமையையும் நிறுவுகிறது. இந்த வசனம் கடவுள் தனது மக்களுக்கு பாதுகாப்பு மற்றும் அன்பை உறுதி செய்வதை வெளிப்படுத்துகிறது. கடைசி பைபிள் வசனம் பேசப்பட்டது. பிரசங்கி 10ஆம் அதிகாரத்தில் வசனம் எண் 8. நட்சத்திரக்குறி வசனம், குழி தோண்டுகிறவன் அதில் விழுவான், வேலியை உடைக்கிறவன் பாம்பு கடிக்கும். நட்சத்திரக்குறி பொருள், இந்த பழமொழி செயல்களின் விளைவுகள் குறித்து எச்சரிக்கை அளிக்கிறது. குழி தோண்டுகிறவன் அதில் விழுவான் என்பது மற்றவர்களைப் பிடிக்கவோ அல்லது தீங்கு செய்யவோ திட்டமிடுபவர்கள் தங்கள் சொந்த திட்டங்களுக்கு பலியாகிவிடலாம் என்பதாகும்.
வேலியை உடைக்கிறவன் ஒரு பாம்பினால் கடிக்கப்படுவான் என்பது நிறுவப்பட்ட எல்லைகள் அல்லது விதிகளை மீறுபவர்கள் எதிர்பாராத மற்றும் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளைச் சந்திக்க நேரிடலாம் என்பதாகும். இந்த வசனம் மற்றவர்களிடம் தீங்கு விளைவிக்கும் நடத்தையை தவிர்க்கவும் நிறுவப்பட்ட ஒழுங்கை மதிக்கவும் நமக்குக் கற்பிக்கிறது. சுருக்கமாக, இந்த வசனங்கள் வெவ்வேறு கருப்பொருள்களில் வெளிச்சம் போடுகின்றன: நெகேமியாவில் மனந்திரும்புதல் மற்றும் கடவுளின் கருணை, ஏசாயாவில் கடவுளின் அன்பு மற்றும் பாதுகாப்பு உறுதி, மற்றும் பிரசங்கியில் செயல்களின் மீளமுடியாத விளைவுகள். இன்று, ஈஸ்டர் கொண்டாட்டத்தின் போது, நாம் கர்த்தருடைய குரலில் கர்த்தரை வணங்க முடியும். அவர் தனது சீடர்களை தனது நினைவாக விழாவை மீண்டும் செய்ய அழைத்தார். ஆமென். என்னுடைய யூடியூப் சேனலை மறந்துவிடாதீர்கள்.